வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைக்கி ஏகாதசி. காலையில் விளக்கேற்றிட்டு ஒரு டம்ளர் காஃபி சாப்பிட்டோம். ஈவினிங் தான் இன்றைக்கி சாப்பாடெலாம். பகலில் உபவாசம்தான். ஜவ்வரிசி ஊற வச்சுருக்கோம் ஓவர் நைட். இது பாயசம் பண்ணுறதுக்கு ராஜ்மா ஊற வச்சுருந்தோம். உப்பு போட்டு தண்ணீர் விட்டு அதை நல்லா வேக வைக்கணும். ஒரு கிண்ணம் தக்காளி பறிச்சுட்டு வந்திருக்கேன் ராஜ்மா மசாலாவுக்கு. ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நிறைய இஞ்சி, கொஞ்சமாக ஜீரகம், இது ரெண்டும் சாட்டே பண்ணி அதில் இந்த வெட்டின தக்காளியை போட்டு நல்லா கொஞ்சம் பிரட்டி எடுக்கணும் கொஞ்சம் நேரம். இப்போ கொஞ்சம் அது பாதி வெந்த மாதிரி ஆனோடனே அதை ரிமூவ் பண்ணிவிட்டு ராஜ்மாவை வெந்தோடனே அதை பண்ணணும். இது வந்து மில்லட் ரோட்டி. அதுக்கு மாவு தயார் பண்ணுறேன். நேத்திக்கு மாதிரி தான் இதுவும். இன்றைக்கி ஜோவார் ரோட்டி. இந்த ராஜ்மா வெந்ததுலேருந்து ஒரு கரண்டி மிக்ஸ் பண்ணி இந்த தக்காளி எல்லாத்தையும் சேர்ந்து பேஸ்ட்டாக பண்ணி வெந்த ராஜ்மாவோட சேர்த்து போட்டு கொஞ்சம் உப்பு நம்ம சேர்த்துட்டோன்னா நம்மளுடைய ராஜ்மா மசாலா ரெடி. இப்போ ரோட்டிக்கு தான் அடுத்தது தயார். இப்போ ரோட்டி மாவு எடுத்து டிவைட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். கையோடு நம்ம வந்து கல் போட்டாக்க ரோட்டியும் மளமளன்னு தயார் பண்ணிடலாம். மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்படி மூடி வேக வேக வச்சு தான் எடுக்கணும். ஜவ்வரிசியை வேக வச்சு அதில் நிறைய வெல்லம் போடுறோம். முந்திரி, திராட்சை எல்லாம் நம்ம வறுத்து வச்சுருக்கோம். ஏலக்காயும் வறுத்து வச்சுருக்கோம், பொடிச்சு வச்சுருக்கோம். பால் காய்ச்சி இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்தாக்க ஜவ்வரிசி பாயசம் தயாராகிடும். இது நெய்வேத்தியத்துக்கு ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் கோதுமை மாவு எடுத்து பூரா சீனியும் எடுத்து அதே ஒரு ரெண்டு ஸ்பூன் தான், ஒரு அரை டீஸ்பூன் நெய் விட்டு நம்ம அதை வறுத்து எடுத்துட்டோன்னா சத்து மாவு அப்படின்னு சொல்கிறது. இது ரொம்ப விசேஷம். அது ஏகாதசிக்கு அது ஒரு பிரசாதம்.